natrinai padal. நெய்தல் புன்னை மறைவு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை குறி நீட ஆற்றாளாகிய தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். கவர் பரி நெடு தேர் மணியும் இசைக்கும். பெயர் பட இயங்கிய இளையரும் ஒலிப்பர். கடல் ஆடு வியல் இடைப்பெயர் அணி பொலிந்து. திதை அல்குல் நலம் பாராட்டிய. வருமே தோழி வார் மணற் சேர்ப்பன். இறை பட வாங்கிய முழவுதற் புன்ன. மா அரை மரைகம் வம்மதி பானாள். பூ விரி கானல் புணர் குறி வந்துநம். மெல் இணர் நறும் பொழில் காணா. அல்லல் அரும் படர் காண்கம் நாம். தோழி செல்லுதலில் விருப்பமுடைய குதிரை பூட்டிய நெடிய தேரிலே கட்டிய மணியும் ஒலியா நிற்கும். பெயர்ந்துபட நடக்கின்ற வீரரும் ஆரவாரிப்பர். ஆதலின் நெடிய மணற் குன்றினையுடைய சேர்ப்பன். மகளிர் சென்று கழநீராடுகின்ற அகன்ற இடத்திலே மிக்க அழகுடன் பொலிந்து விளங்குகின்ற துத்தி படர்ந்த நினது அல்குலின் நலனைப் பாராட்டுமாறு இப்பொழுதே வருகிற்பன்காண்! அவ்வண்ணம் வரினும் இதுகாறும் வாராது நம்மை நடுங்க வைத்துளன். ஆதலின் அவனும் இந் நடுயாமத்து மலர் விரிந்த சோலையில் நாம் புணர்கின்ற குறியிடத்து வந்து மெல்லிய பூங் கொத்தினையுடைய நறிய சோலையின் கண்ணே நம்மை எதிர் காணாதவனாகி படுகின்ற நீங்குதற்கரிய அல்லலாகிய துன்பத்தையும் நாம் சிறிது பார்ப்போம். அதனால் நமது மனையருகில் வளைந்த குடமுழாப் போன்ற அடியையுடைய புன்னையின் கரிய அடிமரத்தின் பின்னே சென்று மறைந்து கொள்வோம். நீ வருவாயாக. Natrinai padal தலைவியின் ஏக்கத்தையும் தோழியுடனான உரையாடலையும் சித்தரிக்கிறது. மணல் குன்றுகள் நிறைந்த கடற்கரை நிலத்தின் தலைவன் அழகிய அல்குலை உடைய தலைவியை புகழ வருவான் என தோழி கூறுகிறாள். ஆனால் அவன் வராததால் தலைவி வருத்தப்படுகிறாள். அவன் குறித்த நேரத்தில் வந்து பூக்கள் நிறைந்த சோலையில் தன்னை காணாமல் துன்புறுவதைக் காண தலைவி விரும்புகிறாள். இதற்காக புன்னை மரத்தின் பின்னால் மறைந்து கொள்ள தோழி அழைக்கிறாள். காதலனின் வருகைக்காக ஏங்கி, அவன் தாமதத்தால் வருந்தும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் உணர்த்துகிறது.